இங்க கிடந்து பாஞ்சிட்டு கிடக்க கிடந்து. ஏய் ஏய்,
காட்டுல அலைஞ்சதுனால இப்போ இங்க கொண்டு வந்தோம்னா ஆட்களை பார்த்தோன்னா கொஞ்சம் மிரண்டுட்டு இருக்கு.
காட்டு மாடுண்ணே
அதுக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு நேரம் வந்துட்டுல, அதனால பாய தான் செய்யும்.
அப்படியா?
ஆமா, இன்னொரு 10 நாள்ல அவுத்து ஜல்லிக்கட்டு டைம் தானே, ஒரு வாரம் ஆச்சுன்னா ஜல்லிக்கட்டுக்கு ரெடி ஆயிட்டு. இது இல்ல தொழில் உள்ள மாடு தான், தொழில் மாடு தான்.
காட்டுல இருந்த மாடா இருக்குமா? எப்படி சொல்றீங்க தொழில்?
கொம்பெல்லாம் உரிச்சு விடுறதுனால தடை விட்டுருக்காங்க பாருங்க. கொண்டு போய் திறமை இருந்தா பிரீட் பண்ணலாம்.
அப்படியா?
ஆமா, மேனேஜ் பண்ண கஷ்டம்.
கஷ்டம் கொஞ்சம் ரிஸ்க்.
காங்கேயம் தான் ஒரிஜினல் காங்கேயம் தான், ரெட்டை தமிழ் காரி சுத்த காரி.
ரெட்டை திமிழ் காரி கலர்னா கருப்புனா காரிம்பாங்களா?
இது ஒரு ஆள் தான் மேனேஜ் பண்ண முடியும்.
ஒரு ஆள் பழகி எடுத்து செய்யணும்னா இந்த பொங்கலுக்கு கொண்டு போனா பாய்ச்சல் எப்படி பிரைஸ் அடிக்கும்?
திறமை இருந்தா கொண்டு போகலாம், நெஞ்சில திறமை இருந்தா கொண்டு போகலாம்.
கொண்டு வர கஷ்டமா? 2 பேருக்கு சேர்ந்து கொண்டு போக முடியாதா?
ரெண்டு காலில் கயிறு கட்டி இருக்கு பாருங்க.
ஓஹோ, 5 பேர் 10 பேர் வேணும்னா
பாருங்க, பாய்ச்சல் வேணா சும்மா ட்ரையல் பாருங்க, போதுமா?
வேண்டாம் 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 வேண்டாம். எல்லாரும் பயங்கர போட்டியா இருக்கு அந்த மாட்டுக்கு. என்ன காரணம் என்னாச்சு?
காங்கேய மாடுனா ஒரிஜினல் மாடுனா நாட்டு மாடு. காங்கேய நாட்டு மாடு நல்ல குணமா இருக்கு. பல்லு 4 பல்லு கிடையாது, பொட்டக நொட்டியோட இருக்கு. யாருக்குனாலும் சம்சாரிக்கு வீட்டு பல்லுக்கு நல்லா இருக்கும். ஒரு 4 ஈத்துக்கு வச்சுக்கலாம். அதனால மாடு எந்த குறையும் இல்லை, சுழி சுத்தம் நல்லா இருக்கு.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணத்துக்கு நல்ல குணம், குணம் இருக்க போய் தான் மாடு வாங்குறாங்க, இல்லாட்ட மாடு வாங்க மாட்டாங்க.
சிவகிரிக்கு போதா
இன்னொரு ஆள் வாங்கினது உங்களுக்கு கொஞ்சம் லாபம் கொடுத்து வாங்கியிருக்காங்க.
கூட 2000 ரூபாய் போட்டு வாங்கியாச்சுன்னா மனசுக்கு
வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான். மனசுக்கு பிடிச்சது நல்ல மாடு, அதனால வாங்கிட்டாப்ல. காங்கேயத்துல நல்லா திமிழ் நல்லா இருக்குல்ல, பல்லு 4 பல்லு தலையத்து கிடையாது, அதனால மேல தலையத்துல இவ்வளவு வயிறா இருக்குன்னா அடுத்த இதுல கொஞ்சம் வளரும்ல.
அதுதான் ஸ்பெஷல்னா. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
இதோட நம்ம கொஞ்சம் பருங்கூட்டு மாடு தான் இது வந்து காங்கேயம் தான்.
ஒண்ணு பருமாடா வருமா? காங்கேயம் தானே, ஒரிஜினல் தானே? சந்தைக்கு வந்து அருமையான காளை ஜம்முன்னு இருக்கு.
ஆ,
இது எங்க உள்ள காளை அண்ணாச்சி? 1.10. என்ன ரகங்கள் இது?
இது இருச்சாது.
காளை கொஞ்சம் மெலிஞ்சமா இருக்கானே.
ஆமா, நாட்டுக்காளை.
வயசுல எப்படி அண்ணாச்சி?
வயசு ஒரு வயசு வைக்கலாம்.
ஒரு வயசுல பல்லு சேர்ந்துருக்குன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா.
அதுதான் ஒரு வயசு உங்க இது படினா. இது என்ன? இது நல்லா இருக்கா? கொடு கொடுன்னு வளர்த்த மாதிரி இருக்கா?
இது கொண்டு இருக்குது நாடு.
நாடு 60 ரூபா கேட்காங்களா? கேள்வி இல்லை. அன்னைக்கு
கேட்க கீழே கேட்க 40 ரூபாய்க்கு.
40 ரூபாய்க்கு தான் வருதுண்ணே. இது என்ன காரணம்? ஒத்த மாடு தான் இருக்குது. ஜோடி என்னாச்சு
சோடி என்னாச்சு தெரியல.
தெரியல. வியாபாரி நீங்க.
ஆமா
இது நல்லா வீட்டுல போட்டு வளர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நல்லா தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு ஜாமுன்னு.
இல்ல, வேலை பார்க்குற மாதிரி தான்.
அப்படியா?
முடிஞ்ச
இது இந்த ஒத்த வண்டி போட்டு அடிக்காங்களா? அதுக்கு ஆகுமா?
ஒத்த வண்டி தான் கேட்காங்க இப்போ.
அப்படியா? கேட்டு போயிருக்காங்களா?
ஆமா,
வருவாங்க, போயிட்டு சுத்திட்டு இங்க வருவாங்கண்ணே.
வருவாங்க.
நாடு சுத்த நாடுண்ணா நம்ம ஏரியால உள்ளது.
ஆமா,
நல்லா பழகுமா என்னாச்சு கொண்டு போனா?
இல்லை பழகம் பழகம்.
ஓகே. வயசுல என்னாச்சு இது? நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஆமா, ஒரு வயசு வைக்கலாம்.
ஒரு வயசு பல்லு சேர்ந்துருக்கு. நீ எத்தனை வருஷம் அடிக்கலாம் இந்த ரெண்டு மாடும்?
இது இன்னும் ஒரு 5-6 வயசுக்கு அடிக்கலாம்.
வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா?
வாங்குறதுக்கு தான் லாபம்.
வாங்குறவங்க தான் ஜோரியானே. 12,000 ரூபா ஒரு மாடு, 12,000 ரூபா தான். ஓகே. எந்த ஊருக்குமா? தருவை. பால்லாம் எப்படி இருக்குமா? பால்
தெரியாது, யானை நிறைய வாங்கிட்டு போறேன்.
புதுசா வாங்குறீங்களா? இதுக்கு மேல மாடுலாம் வளர்க்கீங்களா?
மாடுலாம் வளர்ப்பேன்.
12,000 ரூபா விலை குறவு மாதிரி இருக்கா இல்லையா? உங்களுக்கு எப்படி இருக்கு விலை? நார்மல் தான் சுத்த வெள்ளை,
கூட தான்
ஆமாம்,
பயங்கர பாய்ச்சலா இருக்க, பக்கத்துல போக முடியலையா?
வீட்டில் அமைதியாக தான் இருக்கும்.
வீட்டுல அமைதியா தான் இருக்குமோ?
ஆ,
ஆட்கள் கண்டோன்னே ரேஸ் மாடு எதுலயும் உள்ளதா இல்லதா?
இல்லை இல்லை, சம்சாரி மாடு தான்.
சம்சாரி மாடு தானே. சுத்த வெள்ளையா இருக்க, என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது நாட்டு மாடு, பியூர் நாட்டு மாடு.
பியூர். ஓகே, நாட்டு மாடுனா இவ்வளவுதான் திமிழ் வருமோ?
ஆமாம்,
இல்ல பயங்கர கலசல். ரேஸ் கீஸ் கொண்டு போனா எப்படி இருக்கும்? இது நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்,
பசங்க நல்லா இருக்கும் போலுக்க.
நல்லா இருக்கும்.
வயசு என்னாச்சு அண்ணாச்சி இதுக்கு?
ஆறு புல் கடமுளைப்பு இல்லை, இதுதான் பிராயம்.
ஓ, இதுதான் பிராயம்.
பிராயம்.
வச்சா பழக்கினா போகும்னே, அதனால பறக்கும்.
ஓ,
எவ்வளவு சொல்றீங்க வேலை இன்னைக்கு?
நான் 40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா. கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு?
32 ரூபா கேட்கணும்.
32. ரேஸ்காரங்க யாராவது வந்தாங்களா, கேட்டாங்களா?
கேட்கல.
கேட்கல. அவங்க கேட்டா தூக்கிட்டு போயிருவாங்கண்ணே. ஏன்னா பக்கத்துல போக முடியாது, கொஞ்சம் சேட்டை தலையை ஆட்டு தானே.
அது இது கூட இல்லைன்னா அப்புறம் அது மாடு கிடையாது. இல்லை,
கண்டிப்பா நாட்டு மாடுன்னு அர்த்தம் அதான்.
ஆ,
முதலாளி யாரு, தொழிலாளி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
தெரியணும்.
அதுதான் நாட்டு மாடு. நீ வியாபாரியா விவசாயியா?
விவசாயி.
விவசாயி தான். வீட்டுல எதுவும் மாடுகள்லாம் கிடக்கா? என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாமே நாடு தான்.
நாடு தான். எவ்வளவு கிடக்கு? எத்தனை எண்ணிக்கை?
5 கிடக்கு.
5 கிடக்கு. இல்ல நாட்டு மாட்டுக்கு பால் குடிச்சா நோய் வராது அது இதுன்னு சொல்லுதாங்களா?
ஆமாம், சக்கரை நோய் வராது, சுகர் வராது, பிபி வராது.
உங்களுக்கு எப்படி இருக்கு அது?
நம்மளுக்கு 100% அது உண்மைதான்.
உண்மை. உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்பாவுக்கே ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பாவுக்கே 85 வயசு ஆகுது. அவரே சொன்னார்.
அப்படியா? 85 வயசுல சுகர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இல்ல நினைச்சு அந்த 85 வயசுக்கு காரணம் அந்த நாட்டு மாட்டு பால்.
நாட்டு மாட்டு பால், நாட்டு மாட்டு பால், நாட்டு மாட்டு நெய்
மக்கள் எல்லாம் அப்போ ஒரு நாட்டு மாடு வளர்த்து ஆயுச பெருக்கிக்கிடலாம், கூட்டிக்கிடலாம்.
கண்டிப்பாக வளர்க்கணும். ஆயுசை கூட்டிக்கிடலாம்.
அது உண்மைதான் அண்ணாச்சி?
100% அது உண்மைதான்.
உண்மைதான். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாண்ணே.
என்ன ரகம் அண்ணாச்சி முதல்ல இது?
ஏன்னா இது இருபிறவிண்ணே.
இருபறவை.
ஆமாம்.
இருபறவை வாங்குறதுனால நமக்கு என்ன நன்மை?
ஏன்னா இருபிறவினா வவாத்தோல் மாடு, பால் கொஞ்சம் இருக்கும், 3 3 குறையாம இருக்கும்.
வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இருபறவை வந்து?
இது அது எந்த வெயிலும் தான் தாங்கும்ண்ணே, எந்த மழையும் தாங்கும், எந்த வெயிலும் தாங்கும். இந்த மாதிரி தோல் மாட்டு விஷயத்துல இந்த மாதிரி மாடு வந்து எதுனாலும் வெயில் மழை எல்லாம் தாங்க மாடு தான் அது.
இல்லையா? அதான் இருபறவை.
ஆமாம், இருபிறவி.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்கண்ணே.
காளைங்கண்ணு. எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சுது?
ஏன்னா அவன் 23 கேட்டான். நம்ம ஒரு வீட்டுக்கு பிள்ளை பாலுக்கு தான் வாங்கி கொண்டு கொடுக்கேன். நம்ம வியாபாரி தான். 17 முடிச்சிருக்கோம்ண்ணே.
17.
ஆமாம், சௌரியமான இருக்கு.
17னா நல்லா சௌரியமா தெரியுதா? கண்ணுக்குட்டி ஒரு 6 மாசம் வளர்த்தாலே 17.
ஆமாம், இன்னும் 2 மாதம் வளர்த்தா போதும்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
இது பால் எப்படி பார்த்தாலும் இப்போ ஒரு 2 2.5 ஓடும்ண்ணே. வீட்டில் பார்வை பார்த்தா எப்படி ஒரு 3 3.5 வரைக்கும் அடிக்கலாம்.
இது மேய்ச்சலுக்கு போகுமா இல்லாட்டா வீட்டுல தான் கிடக்குமா அந்த மாடு?
ஏன்னா இது நம்ம ஆக்சுவலி தோட்டத்தில் அவுத்துட்டு போயிடும்.
தோட்டத்துக்கு வாங்கிட்டு போறாங்கண்ணா.
ஆமாம்.
இது எந்த ஊர்ல உள்ள காளை?
ஏரல்.
ஏரல் காளை. விவசாயி, உங்களோட சொந்த காளை தான்.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்க மொத்தம்?
4 மாடு கொண்டு வந்தேன்.
4 கொண்டு வந்தீங்க. 4 காளை தானா?
இல்லை, 2 பசு.
2 பசு. எப்படி லாபம் கிடைச்சா 2 பசு வித்ததுல?
2 பசு மாட்டுக்குள்ள லாபம் கிடையாது. 25 தான் விற்றேன்.
ஆலயம்
இது 60 ரூபா சொல்கிறேன்.
30 30 60.
ஆமாம், வயசு ஒன்று 6 பல்லு, ஒன்று 4 பல்லு.
ஓகே, இது வயசுலாம் எப்படி? வண்டி மாடு எல்லாம் அடிச்சாச்சா, பழக்கியாச்சா?
நாட்டு பழக்கியாச்சு. இது நாட்டு ரகம்.
நாடு இல்ல காங்கேயம் அது இதுன்னு சொல்றாங்களா?
ம். இல்லை, இது ஒரிஜினல் நாடு.
இரு பிளாட்டோ இல்லையா?
இல்லை, நாடு.
இல்ல நாடுதான். அவங்களுக்கு என்னெல்லாம் பயன்படும் அதை மட்டும் சொல்லுங்க.
விவசாயத்துக்கு உழவுக்கு
உழவு உழவுக்கு யூஸ் ஆகுமா?
வண்டி நாங்கள் பழக்கிட்டோம் ஏற்கனவே, எல்லாமே பழக்கிட்டோம்.
வண்டி மாடு உழவு குழவு எல்லாம் அடிச்சதுதான்.
பழக்கிட்டோம்.
இவ்வளவுதான் சைஸா இன்னும் வளருமா இது?
இது கொஞ்சம் வேணா வளரும்.
அப்படி இன்னும் ஒரு பிடி வளரும்னா இன்னும் 7 வருஷம் வைக்கலாம்.
அவ்வளோதான் அவ்வளோ.
சரி, என்ன காரணத்துக்காக நீங்க சந்தை கொண்டு வந்துட்டீங்க? நல்லா இதுல
வீட்டில் வேற மாடு கிடக்கு,
வேற ஒரு காலை கிடக்குதோ?
அதனால பராமரிக்க முடியாது இல்லை.
அது இதோட நல்லா இருக்குமா?
அதோட இதோட சின்ன காளை தான் அது. அதை இனிமே வளர்த்து மாடா.
மாடாக்கணும்னா இது என்ன ரகம் அண்ணாச்சி? சிந்துல இருபறவை.
இருக்குது 30,000 சொன்னாங்க.
முடிஞ்ச விலை?
28.
பால்லாம் எவ்வளவு இருக்கும்? பால் இதுல ஒரு நேரத்துக்கா?
பால் 3 லிட்டரு. ஆமாம், ஒரு நேரத்துக்கு 3 லிட்டரு.
வயசுல எப்படி இது?
2000.
ரெண்டாவது எத்தி. ஓகே, இவ்வளவு மாடு வந்திருக்குல்ல, இந்த மாடு உங்களுக்கு மனசு பிடிக்க என்ன காரணம்?
ஆமாம்,
இல்ல
மாடு நல்லா நல்லா இருக்கு. நிறம் நல்லா நல்லா எனக்கு பிடிச்சிருக்கு.
இள மாடு தானோ? இது என்ன மாடுமா?
ஆமாம், எல்லாம்.
இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஆமா.
பின்னால வந்தாலும் அடிக்குமா?
ஆமா, கிடாரி.
கிடாரி 10,000 தானா? இன்னைக்கு உள்ளதுக்கு இதானே?
பால் கறக்க.
அப்படியா?
ஆமா.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இதுல?
ஒன்று ஒன்றா இருக்கும்.
ஏன் ஜெர்சி கிர்சிலாம் வாங்கல, நாட்டு மாடு வாங்குறீங்களா?
இதுதான் எங்களுக்கு பிடிக்கும்.
உங்களுக்கு
எங்களுக்கு உடன்குடி நாட்டு மாட்டு பால் நல்லா அவ்வளோ சத்து.
அண்ணா இது என்ன ரகம் மாடு? அண்ணாச்சி ரகம் என்ன ரகம்?
இது சிந்தில இருபிளாட்டு 25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகுது.
20,000.
ஆ,
ஓகே, பால்லாம் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 3.5 3 இருக்கும்.
கலர் இது என்ன கலர்? நல்ல செவலையா இருக்கா?
செவலை செவலை செவலை.
செவலை. எந்த ஊருக்கு?
ஆலங்குளம் போகுது மாடு. இது இந்த ரகம் இருபிளாட்டு வெயிலுக்கு இளைக்காது, நல்ல மேயும் காட்டில், அதுக்காண்டி வாங்கி.
எத்தனை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க?
5 கன்னிக்குட்டி வாங்கியிருக்கேன்.
எல்லாம் காளைங்கன்னா கிடாரியா?
எல்லாமே கிடாரி தான்.
என்ன காரணம் இப்படி கிடாரியா வாங்குனீங்களா?
அது புல்லு கொஞ்சம் நிறையா இருக்குது. இதுனா இதுக்கு மெயின்டெனன்ஸு கிடையாது. அவுத்து விட்டு அது வாட்டுக்கு மேயும், தண்ணியை குடிக்கும், வந்து ஷெட்டில் படுத்துக்கணும்.
தோட்டம் இருக்குங்களா?
ஆமாம்,
தோட்டம் இருக்கவங்க இப்ப அப்படி 5 கிடாரி இப்ப 10 கிடாரி கண்ணி ஊட்டி வாங்கி விடலாமா?
எவ்வளவு இருக்குதோ அவ்வளோ வாங்கி விடலாம். ஒரு வருஷத்துல மாடாயிரும். நம்ம புல்லுக்கும் களை எடுக்க வேண்டாம், அது இது இது பண்ண வேண்டாம், அது ஒரு லாபம்.
ஓ, அது ஒரு லாபம்.
ஆவரேஜா எல்லாம் 5 5 ரூபா.
5 ரூபா கண்ணு ஊட்டினா வாங்க மொத்தம் எத்தனை மாசத்துல நம்ம வாங்கணும்?
ஆமா, பால்குடி மறந்தது இற கடிக்கக்கூடிய கண்ணுட்டி வாங்கணும்,
ஒரு 6 மாசத்துக்கு மேல வாங்கினா நல்லா இருக்கும்.
மேல வாங்கணும்.
ரொம்ப படிசா வாங்கினாலும் சிக்கல் தான்.
ரொம்ப பொடிசுன்னா அதுக்கு பால் சத்து வேணும்ல, அதுக்கு அது தாயிட்ட இருந்து தானே குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பால்குடி மறந்தது.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
கல்லடக்குறிச்சி.
நீங்க வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற ஒன்றும் இல்லை, நான் ரிட்டையர்டு.
என்ன ரிட்டையர்டா நீங்க?
நான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து.
Okay, military.
ஆமா ஆமா.
Military retired. Military retired 1000 வேலைகள் இருக்கு. அந்த வேலை இங்க அங்க செக்யூரிட்டி, பேங்கிங் செக்யூரிட்டி அதுன்னு அதை விட்டுட்டு விவசாயத்துக்கு வந்திருக்கீங்களா, என்ன காரணம்?
ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாலே மிலிட்ரிக்கு போறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் மாடு வச்சிருந்தேன்.
மேடம்?
இடையில ஒரு 40 வருஷம் நான் மாடு கூட டச் இல்லாம இருந்தேன். இப்போ ஃப்ரீ ஆயிட்டு பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிட்டு நமக்கு வேற டென்ஷன் இல்லை. ஆடு மாடு கூட அது வாட்டுக்கு கொஞ்சம் காலம்.
அப்போ ரிட்டையர்ட் ஆனவங்க ஒரு தோட்டம் ஏதாவது எடுத்து இப்படி வளர்க்கலாமா அண்ணாச்சி?
ஆமா, இப்போ நாங்க வாங்கியிருக்கிறது என்னன்னா என்னால் அவ்வளோ பணம் இல்லை என்கிட்ட. ஒரு 15 ஏக்கர் நிலம் வந்தது. ஆனால் என் கூட வேலை பார்த்த நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வாங்கியிருக்கோம். மொத்தம் 29 பேர் சேர்ந்து 15 ஏக்கர் வாங்கியிருக்கோம்.
அதுல எல்லாம் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆடு மாடு
விவசாயம் பண்ணணும், அதுக்கு பதிலாக இந்த ஆடு மாடு வளர்க்கலாமா அப்படிங்கிறதுக்காக இது முதல்ல ஒரு சாம்பிளுக்காக செய்கிறோம்.
இல்ல, 6 மாசம் அல்லது ஒரு வருஷத்துல உங்களுக்கு ஈல்டு கொடுத்துருங்களா?
ஆமா, அடுத்த பொங்கலுக்கு இது பெருசா நிற்கும். வேணா வாங்க, இந்த 5 கண்ணுக்குட்டி அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு நீங்க போட்டோ எடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. Super super. இதுதான்
இன்னொன்னு சொல்லணும்னு விருப்பப்படுறேன்.
சொல்லுங்க.
நான் இதெல்லாம் இப்பதான் வாங்குறேன். ஆனா ஒரு வருஷமா உங்க சேனலை தொடர்ந்து பாக்குறேன்.
அப்படியா?
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, என்னென்ன ரேட்டு போகுதுன்னு இவ்வளவு நாளும் அதை பார்த்துட்டு தான் இப்போ தான் வாங்க ஆரம்பிச்சேன்.
அப்ப நம்ம சேனல்ல மிலிட்டரி உள்ளவங்க பாக்குறாங்கன்னா தெரியல,
மிலிட்ரியில் உள்ளவங்களும் மனுஷங்க தானே, பார்க்க மாட்டாங்களா? நீங்க தரமான விஷயங்களை கொடுத்தா எல்லாரும் பார்க்க.
பாப்பாங்க. சரி, கொங்கராயங்குறிச்சி.
ரொம்ப நன்றி.
ஆமா ஆமா, 4 மாடு வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இதுல 3 மாடு கிடக்கு, அந்த பக்கம் ஒரு மாடு கிடக்கு. ஆமா, இது ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
23 முடிஞ்சது கடைசியில.
3000. ஆமா, கடைசியில் முடிஞ்சது. ஆமா, தன்காட்டு மாடு மாதிரி இருந்துச்சு, அதனால பார்த்து வாங்கியிருக்கோம்.
தன்காட்டு மாடுனா எப்படி வெயில்?
நம்ம இங்க உள்ள மாடு மாதிரி வேலு கீழு தாங்கும் மாட்டோட போயிட்டு வர்றதுனால நாங்க பார்த்து வாங்கியிருக்கோம். பால் அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு 8 லிட்டர் பால் இருக்குன்னு இருக்காங்க. நாங்க ஒரு 3 2.5 பார்த்தோம். அது வந்து ஈனி ஒரு மாசம் தான் ஆச்சுனாங்க.
கண்ணுக்குட்டி எங்க உள்ள கிடக்கும்.
கண்ணுக்குட்டி அந்த முன்ன கிடக்கு.
இது என்ன ரகம் என்னாச்சு? கருப்பு இல்லையா?
இது வந்து கருப்பு வெள்ளை தான்.
HF.
ஆமா, ஹெச்எப்னு சொல்ல முடியாது, நம்ம எருப்பிளாட்டு மாடு மாதிரி இருக்கும்.
இது எவ்வளவு பால்
இது அவங்க 5 5 10 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
இருக்குமா? 10
10 இருக்குன்னு இருக்காங்க. நாங்க ஒரு 3.5 4 லிட்டர் இருந்தா போதும்னு பார்த்துக்கோங்க.
கறந்து இருந்து 10.
கண்ணுட்டி ஹெச்எப் கண்ணுட்டி.
ஈத்துல எத்தனை ஈத்து என்னாச்சு? எத்தனை ஒரு மாடுன்னு ஒரு 10 ஈத்து வருமா?
ஈத்து என்ன ஒரு 4-5 ஈத்து அதை பொறுத்து இருக்கு. அது 15 ஈத்து இருக்கதான் செய்யுது. நம்ம வீட்டுல 15 ஈத்து இருக்கதான் செய்யுது.
அவ்வளவு வரைக்கும் வச்சிருக்கீங்க.
அதுக்குள்ள சாப்பாடு போட்டாச்சுன்னா வைக்கலாம்.
என்ன சாப்பாடு சொல்றீங்க? அப்படி சாப்பாடு சாப்பாடு
என்ன கொஞ்சம் வைக்க வைக்க அந்த மாடு போட நேரத்துல மெலியாம கொள்ளாம இருந்தா நல்லா இருக்கும்.
33?
ஆமாம்
அதெல்லாம் 20 சில்லறை. இது என்ன ரேட்டு கொண்ட மாதிரி இருக்கா? இல்ல ஸ்பெஷல் என்ன இந்த மாட்டுல?
ஆமாம். ஆ, இது தலையீத்து கிடாரி.
தலையத்துக்குனால ரேட்டு கூடயா?
ஆமாம், யூனிட்டு.
ஈத்து ஈனிட்டா இனிமேதான் ஈணுமா? ஒரு ஈத்து முடிஞ்சிருக்கோம்.
ஆமாம்,
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி?
ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 8 லிட்டர்.
இது வீட்லயே கிடக்குமா? மேய்ச்சலுக்கெல்லாம் போமா?
காட்டுக்கு போக முடியுமா?
காட்டுக்குன்னா நல்லா இருக்குமா? இப்படி மேய்ச்சல் வெயிலுக்கு இல்ல?
ஆமாம், வெயிலெலாம் தாங்கும்.
கருங்குளமா?
ஆமாம், நான் 2 மாடு வாங்கியிருக்கேன்.
ஐயா ஹெச்சப்பா?
ஆ, கெச்சப்பு.
அது எவ்வளவு ரேட்டு?
அது 34.
எல்லாமே 30 தாண்டில வாங்கியிருக்கியா?
ஆமாம்,
என்ன காரணம்? ஒரு 5 ரூபா 10 ரூபானாலும் நல்ல பொருளா இருக்கணுமா?
நல்ல பொருளாக இருக்கும்.
அது எவ்வளவு அண்ணாச்சி பால்?
ஆ, அது 2 நேரமும் சேர்ந்து ஒரு 12 லிட்டர் வரும்.
ஹெச்சப்ப 6 6 12 இருக்குமா?
ஆமாம், இருக்கும். தெரிஞ்சால் இருக்கும்.
அது மேய்ச்சலுக்கு தான் போமா?
ஆமாம், மேய்ச்சலுக்கு.
அண்ணாஜி, இந்த மாட்டை பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த மாட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? என்ன காரணம் இதை பாத்துக்கிட்டு இருக்கீங்க? மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கு இந்த மாட்டுல?
மாடு விலை பிடிச்சிருக்கு. விலை 25 ரூபா சொல்லுதாரு.
25 ரூபா 21 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கோம்.
21 வந்தாச்சு.
21க்கு வந்தாச்சு. அவரு 23க்கு ஆசை இருக்கு.
இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமா, 22ல முடிய வாய்ப்பு இருக்கு.
22ல முடியும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, காம்பு நல்லா இருக்கு.
ஓய் ஓய், காம்பு எப்படி இருக்கு பாருங்களா. நல்லா இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா?
ஆமா, அதெல்லாம் செக் பண்ணிட்டேன்.
கெட்டு பால் கிடக்கும், அப்படியே கீழே அடிச்சுக்கிட்டே இருக்க பால்.
கெட்டுப்பால் இருக்கு. ஆமா, அப்படியே சிந்திட்டே இருக்கு.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இதுல?
ரெண்டு வேளையும் ஒரு 7 லிட்டர் இருந்தாலும் போதும். அவர் 9 லிட்டர் இருக்குங்காரு.
7 வரும் வாய்ப்பு இருக்குண்ணா. என்ன ரகம் என்னாச்சு இது?
ஆமா, 7 ஒரு வாய்ப்பு இருக்கு.
என்ன ரகம்?
இருப்பு சிந்து சிந்து மாடு
சிந்து. நம்ம காட்டுக்கு நல்லா இருக்குமா உங்களுக்கு?
நம்ம மாடு செட் ஆகும். ஏன்னா மேலப்பாளையம் கொடிமரம்.
இது எத்தனை ஈத்து, எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இது 4 5 இது இருக்கும்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னொரு 3 2 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அப்படியா? 2 வருஷம் தான் வருமா?
எந்த மான பாதிப்பு வராத வரைக்கும் வச்சுக்கலாம்.
மாடு வாங்கும் போது நம்ம என்னெல்லாம் கவனிக்கணும் அண்ணாச்சி? கவனிக்கிறது என்ன சொல்லலாம்? எதெல்லாம் காம்பு போயா
காம்பு கறந்து ஒன்று போல கறந்து பார்க்கணும். கொம்பு பார்வை இருக்கணும், செக் பண்ணணும்.
4 காம்பை செக் பண்ணணும். அப்புறம்
கொம்பு பார்வை இருக்கணும்.
கொம்பு எப்படி இருக்கு இதுல? கொம்பு முன்னாடி இருக்கு.
இது நல்லா பார்வையா இருக்கு. ஆமாம், தோல் இது இருக்கான்னு பார்க்கணும்.
வேற தோல் பார்க்கணுமா? நைஸா இருக்கான்னு பார்க்கணும்ண்ணே.
ஆமாம், செவலை போறேன்னா யாருக்கும் எடுக்கும்.
கொள்ளங்க
ஒரே நேரம் தான் எடுக்க செவலை.
செவலை தான் உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும்ண்ணா.
ஆமாம், ஏன்டா 8 மாடு கிடக்கு.
வீட்டுல எத்தனை மாடு கிடக்கு? எல்லாம் செவலை தானா?
ஏன்டா வந்து 3 செவலை கிடக்கு, 4 கருப்பு கிடக்கு.
உங்க ஊர்ல எவ்வளவு அண்ணாச்சி 1 லிட்டர் பால்
பால் 40 ரூபாய்க்கு கொடுக்காங்க, 50 ரூபாய்க்கு கொடுக்காங்க.
நீங்க கொடுக்கறது?
நான் கொடுக்க 40 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
40 ரூபா. வந்து கறந்துட்டு போவாங்களா இல்லை நீங்க கொண்டு?
நான் சில்லறை கொண்டு போய் விற்றுருவேன்.
சில்லறைக்கே 40 தான் போதும்.
சில்லறைக்கு கண்டு கண்டு விற்பாங்க.
50 60ங்காங்களா சில இடத்துல. 6 மாசம் கண்ணுட்டி. என்ன ரகம் இது? HF. சாத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை?
6500 ரூபா சொல்றோம்.
கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு?
7 5 ரூபாய்க்கு கேட்காங்க கேள்வி. 7 கொண்டு வந்தோம், ஒரு கண்ணுட்டி தான் இருக்கு.
மற்ற எல்லாம் வித்துட்டு
ஹெச்எப்ல ஜாதி கண்டு, ஜாதி மாடு 6000 ரூபா விலை சொல்லியிருக்கு. ஐயா 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 5 ரூபாய்க்கு கொடுக்கலன்னு சொல்கிறோம்.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஒரு 5 6 ஒன்றா கொடுத்துடலாம்.
கூட 500 ரூபானா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இது நல்லா வளர்ந்துட்டு வச்சுக்கோங்களேன். பழந்த பாலுகள்லாம் எப்படி இருக்குது? இதோட தாயெல்லாம் எப்படி?
சூப்பராக இருக்குது. தாயெல்லாம் 8 லிட்டர் 10 லிட்டர் கறந்த மாடு. அதோட கண்டு தலையத்து கண்டு விட்டியது. தலையத்து கண்டுல அது நல்லா ரகம். ஹெச்எப் மரம்.
ஹெச்எஃப்னா என்ன ரகங்கள் அண்ணாச்சி இந்த சந்தையில் ஓரளவு நல்லா போகுது?
ஹெச்எப். ஹெச்எப் தான் நல்லா போகுது.
ஹெச்எஃப் தான் விரும்பு.
கண்டுல ஹெச்எப் தான் நல்லா போகுது. செவலை அவ்வளோ காப்பா எழுப்பு இல்லை.
செவலை அவ்வளோ எழுப்பில்ல,
ஹெச்எப் பண்ணால் ஓடி ஓடி கேட்குறாங்க, விரும்புகிறாங்க.
மக்கள் விரும்புதாங்கண்ணா.
செவலை இருந்தால் 4 ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. இப்போ நாங்கள் 5 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்க வச்சிருக்கோம். அதிகமாக பால் இருக்கிறது ஹெச்எப் தான் கறக்கும்.
பண்ண வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா.